பெருக பண்ணுவார். ஆமேன். வாசிக்கலாம். ஆதியாகமம் 1:28.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகுங்கள். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மை பெருக பண்ணுகிறது. ஆமேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம என்ன பண்ணுது? ஆளுகை செய்ய வைக்கிறது. அவர் எப்படி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க. நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள். நீங்கள் கீழ்ப்படுத்துங்க. எல்லாம் உங்களுக்கு கீழே தான். ஆமேன். எல்லாவற்றையும் உங்களுக்கு கீழே தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களை மேலே வச்சிருக்கிறேன். ஆமேன். நீங்க ஏன்னா நீ ஏன் பிள்ளை. ஆமேன். ஏன் சாயலால, ஏன் ரூபத்தில் உண்டாக்கப்பட்ட ஏன் பிள்ளை, நான் உன்னை மேன்மையா வச்சிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, சிறியவனை அவர் புழுதியிலிருந்து உயர்த்தி அவர் எப்படி வச்சிருக்கிறார்? குப்பையிலிருந்து எடுத்து தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அவர் அமர பண்ணுகிற தேவன். அவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே மகளே, நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆமேன். உங்க பிசினஸ் பலுகி பெருகோ, உங்க களஞ்சியங்கள் பலுகி பெருகோ, உங்கள் வருமானங்கள் பலுகி பெருகோ. ஆமேன். மந்தையை பெருக பண்ணுகிறது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில மனிதர்களை பெருக பண்ணுவார். ஒருவர் நினைக்கலாம், எனக்கு ஒத்தாய் செய்கிற உதவி செய்கிற மனிதர்கள் இல்லை என்று நினைக்கலாம். ஒருவேளை என் ஊழியத்தில் ஆத்துமாக்கள் இல்லை என்று நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை பெருக பண்ணுவேன். இந்த 2025 ஒரு பெருக்கத்தின் ஆண்டு. ஆமேன். கர்த்தர் உங்களை பெருக பண்ண போறார். நீங்கள் எல்லா விதத்திலும் பெருக போறீங்க. ஆமேன். கர்த்தர் உங்களை அப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை பெருக பண்ண போறார். அந்த வசனத்துல போட்டிருக்கு, நீங்கள் ஜாதிகளை கீழ்ப்படுத்துங்கள். ஆமேன். இந்த பூமியை கீழ்ப்படுத்துங்கள். பூமியில உள்ள எல்லாம் உங்களுக்கு கீழே தான். ஆமேன். அவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார்? வாளா இல்ல தலையா வச்சிருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை வாளாகாமல் தலையாக்குவார். நான் கீழாக மாட்டேன், மேலாதான் இருப்பேன். ஆமேன். கர்த்தர் உங்களை மேலாக வச்சிருக்கிறார். கர்த்தர் உங்களை தலையா வச்சிருக்கிறார். ஆமேன். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், பரலோகத்தை நிரப்புங்கள். கர்த்தர் வேதம் சொல்கிற கர்த்தர் உன் வாயை நன்மையினால் நிரப்புகிறார், திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வாழ வயது உனக்கு திரும்ப வரும். இந்த நாள்ல அவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆமேன். அப்பா மீன் ஆசீர்வதிச்சார், நீ பலுகி பெருகுன்னு சொன்னார். அந்த மீன் பெருகிக்கிட்டே இருக்கு. எத்தனை மக்கள் சாப்பிட்டாலும், எத்தனை மிருகங்கள் அந்த மீனை எடுத்து பறவைகள்லாம் சாப்பிட்டாலும்